Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சென்னை நகரத்தில் கடந்த காலத்தில் அரசியல் பேரணிகள் அண்ணா சாலையிலும் பெரியார் சாலையிலும் காமராஜர் சாலையிலும் நடந்ததுண்டு. இப்போது அது கூவம் கரைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்துவதானால் கடற்கரை சாலையிலே நடத்தலாம், காமராஜர் சாலையிலே நடத்தலாம். ஆனால் ஒரு கோரிக்கை பேரணி நடத்துவதானால் இந்த காவல்துறை நமக்கு ஒதுக்கி கொடுக்கிற இடம் கூவம் கரைதான். மற்ற கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு முன்பு இந்த சென்னை நகரத்தில் கடற்கரையில் மாநாடு நடத்துகிற உரிமையை நாம் கோரி பெற வேண்டும். அதற்காக போராட வேண்டும். சென்னை நகர வீதிகளில் கார்பந்தயம் அல்ல, எங்களுடைய கோரிக்கை பந்தயங்களை நாம் நடத்தியாக வேண்டும். நண்பர்களே, இந்தியாவில் இடஒதுக்கீட்டினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கோலாப்பூர் மகாராஜா சத்ரபதி சாகு மகாராஜ் இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தினார். பிரித்தானிய இந்தியாவில் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்ட வரலாற்றில் முதல் அரசமைப்பு சட்டத்திற்கு வழி செய்த மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் அடிப்படையில் முதல் முதலாக இடஒதுக்கீட்டை பெற்ற சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். ஒன்பது விழுக்காடு முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு. அந்த தொகுதியிலே முஸ்லிம் தான் போட்டியிட முடியும், முஸ்லிம் வாக்காளர்கள் தான் வாக்களிப்பார்கள். தனி வாக்காளர் தொகுதி என்ற கருத்தை அம்பேத்கர் இதிலிருந்து தான் எடுத்துக்கொண்டார். அம்பேத்கர் வருவதற்கு முன்பு, தந்தை பெரியார் வருவதற்கு முன்பு, இந்தியாவில் இடஒதுக்கீட்டு இயக்கம் வளருவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அரசியல் இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்கள் பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தான் ஜின்னா முஸ்லிம் லீக்கை தொடங்கினார். காந்தியார் இந்தியாவில் நடத்திய முதல் போராட்டம் கலீஃபத் இயக்கம். அது இஸ்லாமியரை திரட்டி நடத்தப்பட்டது. அலி சகோதரரோடு அவர் நடத்தினார். இன்றைக்கு இஸ்லாமியருடைய வாழ்க்கை நிலை என்ன? இடஒதுக்கீடு என்பது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கோரிக்கை என்ற கருத்து, அந்த சாதிகளுக்கான கோரிக்கை என்ற கருத்து பரவலாக இருக்கிறது. ஆனால் ராஜேந்தர் சச்சார் அறிக்கையிலே சொன்னார், சமூக வழியிலும் கல்வி வழியிலும் பிற்பட்ட வகுப்புகள், socially and educationally backward classes, இதான் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அந்த வகுப்புகள் என்று பார்த்தால் எஸ்சி எஸ்டி வகுப்புகளை காட்டிலும் கீழான நிலையில் இருக்கிற சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது என்று சச்சார் குழு அறிக்கை கூறியது. ஆனால் இன்றைக்கும் இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதில் மத்தியில் இருக்கிற பாஜக அரசு முனைப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே தான் இஸ்லாமியர்களை பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலிலே சேர்த்து அதற்குள்ளே ஒரு உள் ஒதுக்கீட்டை கொடுத்தார்கள். இன்றைக்கு இந்த ஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இந்திய அரசினுடைய பொருளியல் கொள்கைகள் இடஒதுக்கீட்டுக்கு தகுதி படைத்த பொதுத்துறையை அழித்துவிட்டு, பொதுத்துறை சொத்துக்களை விற்று விற்றுவிட்டு இந்தியாவினுடைய சூப்பர் ரிச் எனப்படுகிற பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள் இவர்களுக்கு வாய்ப்பளிப்பதாக இருக்கிறது. இது நம்முடைய பொருளியலை நாசமாக்குவது மட்டுமல்ல, இடஒதுக்கீடு சமூக நீதி என்பதை போட்டு நசுக்குவதாக இருக்கிறது என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த இடஒதுக்கீட்டுக்கான கோரிக்கை என்பது சமூக நீதிக்கான கோரிக்கை, ஜனநாயகத்துக்கான கோரிக்கை மட்டுமல்ல, நம்முடைய பொருளியல் வாழ்வை பாதுகாப்பதற்கான கோரிக்கை. அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே எழுதி வைத்து விட்டார்கள், ஜனநாயக இறைமையுள்ள சோசியலிச சமயச்சார்பற்ற குடியரசு என்று. எல்லாம் அதற்கு நேராக நேர் எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. இதை மேலும் மேலும் வலுப்படுத்துகிற முயற்சியை மதத்தின் பெயராலே அவர்கள் செய்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், இந்துத்துவவாதிகளுக்கு, ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு, இன்றைக்கு இருக்கிற மோடி அமித்ஷா கும்பலின் முன்னோடிகளுக்கு இஸ்லாமியர் மீது ஏன் வெறுப்பு தெரியுமா? இது ஒரு மதம் என்பதற்காக அல்ல. இந்துத்துவ தேசியத்தை முன்னெடுத்த சவர்கார் இறை அன்பரே அல்ல, ஆனால் அவர் இந்து தேசியத்தை முன்னெடுத்தார். உட்பொருள் என்ன தெரியுமா? இதே மோடி அரபு நாடுகளுக்கு செல்லுகிறார், அங்கிருக்கிற ஷேக்குகளை கட்டி தழுவுகிறார், ஈரானோடு உறவு வைத்துக் கொள்கிறார், அங்கே எரிவாயுவும் எண்ணெயும் கிடைக்கிறது என்பதற்காக. ஆனால் இங்கிருக்கிற முஸ்லிம்களை ஒடுக்க வேண்டும் என்று கருதுகிறார், அவர்களுக்கு ஒதுக்கீடு தரக்கூடாது என்கிறார், அவர்கள் இந்த சமூகத்தை முழுவதும் மாற்ற முயல்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். என்ன காரணம் தெரியுமா? அம்பேத்கர் சொன்னார், இவர்கள் யார் என்றால் இவர்கள்தான் இந்து சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சேரிகளிலே அடைக்கப்பட்ட மக்கள். அந்த வெறுப்பு, ஒடுக்கப்பட்ட சாதியினர் மீதான வெறுப்பு, இஸ்லாமியர் மீதான வெறுப்பாக வெளிப்படுகிறது.
இதே வெறுப்பை அத்வானியின் மரும மருமகன் அப்பாஸ் முக்தார் நக்வியிடம் காட்டுவார்களா? ஏனென்றால் அவர் பார்ப்பனராக இருந்து முஸ்லீமாக மாறியவர். மதம் மாறியவர்களிலும் அவர்கள் இஸ்லாமியர்களிலும் அவர்கள் பார்க்கிறார்கள், இவர்கள் யார் என்று பார்க்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் இஸ்லாமியரின் போராட்டம் மட்டுமல்ல, உழைக்கும் மக்கள் அனைவருடைய போராட்டம். எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் அனைவரிலும் ஒரு அங்கமாக இருந்து தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டிய போராட்டம், இடஒதுக்கீட்டையும் சமூக நீதியையும் காக்க வேண்டிய போராட்டம். சிறைப்பட்டோரின் விடுதலை குறித்து நாம் பலமுறை பேசிவிட்டோம். இங்கே தோழர் மோகன் இருக்கிறார். நீதிமன்றத்திலே நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? இப்போது பலரும் காப்பு விடுப்பிலே இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர் சொன்னது தெரியுமா? நீதிபதி சொன்னது, உங்கள் அரசு அவர்களை விடுதலை செய்ய விரும்புவதாக சொல்கிறீர்கள், ஆளுநர் நினைத்தாலும் அந்த விடுதலையை தடுக்க முடியாது என்பதை அறிவு சார்பிலே வழக்கு நடத்தி நாம் மெய்ப்பித்து விட்டோம். இந்த ஆளுநர் அரசமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு முறைக்கு இருமுறை குட்டிவிட்டது. இந்த கோப்புகளை போட்டுக்கொண்டு உட்காருவதற்கு ஆளுநருக்கு உரிமை இல்லை என்று சொல்லியாகிவிட்டது. அப்படியானால் அதுவரை இவர்கள் ஏன் சிறையில் இருக்க வேண்டும், நாங்கள் காப்பு விடுப்பிலே அனுப்புகிறோம் என்றுதான் நீதிபதி சொன்னார். ஆக இவருடைய விடுதலைக்கான எல்லா வாசல்களும் திறந்து விட்டன. ஆனால் நீங்கள் அவர்களை வெறும் காப்பு விடுப்பிலே விடுப்பது, ஒரு சிலரை இன்னும் சிறையில் அடைப்பது என்ற நிலையில் இருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன் நண்பர்களே, இதை நீதிமன்றத்திற்கு போய்தான் இந்த விடுதலையை சாதிக்க வேண்டுமா? உங்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறார்கள் தேர்தலிலே, உங்களை பதவியேற்க விடுவதற்கு அனுமதி மறுத்து ஆளுநருக்கு நேரம் இல்லை என்று சொன்னால் நீதிமன்றத்திற்கு போய்தான் நீங்கள் எம்எல்ஏ ஆவீர்களா? நீதிமன்றத்திற்கு போய்தான் அரசு பொறுப்பேற்குமா? உங்களுக்கு இருக்கிற இந்த உரிமை சிறைப்பட்டவர்களுக்கு கிடையாதா? உங்களை காட்டிலும் அதிகமான உழைப்பு, அதிகமான அறிவு, அதிகமான ஈகத்திற்கு சொந்தக்காரர்கள் எங்களுடைய சிறையில் இருக்கிற தோழர்கள், சிறையில் இருந்து விடப்பட்டிருக்கிற தோழர்கள். அந்த முறையில் இது அனைத்து மக்களின் குடியாட்சிய உரிமைக்கான போராட்டம். இந்த போராட்டத்தில் என்றும் போல் எஸ்டிபிஐ கட்சியோடு இந்த போராட்ட அரசியலில் ஒரு தோழமை ஆற்றலாக தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் திகழும். நன்றி, வணக்கம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.